சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகளோடு. செய்தி ஆசிரியர் தேவா மதன், வாசிப்பவர் ஏ எஸ் பாரதி. விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். ஃப்ரீபர்க் கண்டோனில் பயங்கரம், மனைவி மற்றும் சிசுவை குத்தி கொன்ற கணவன். சுவிட்சர்லாந்து முழுவதும் பல வாரங்களுக்கு பிறகு தணிந்த வெப்பம். இத்தாலியில் சுவிஸ் தந்தையை கொன்ற மகன், அதிர்ச்சியில் தாயார். தெஹ்ரானில் உள்ள சுவிஸ் தூதரகம் மீண்டும் திறக்கப்பட்டது. பாசலில் குடும்பத்துடன் நடந்து சென்றவர் மீது துப்பாக்கிச் சூடு. கடன் சுமையில் சிக்கியவர்களுக்கு சுவிஸ் அரசின் புதிய நிவாரணத் திட்டம்.
பரம்பரை பரம்பரையாக நகை தொழிலில் அனுபவம் பெற்றவர்களால் நடத்தப்படும் சூரிச் நகரின் தங்கச் சுரங்கம் ஸ்ரீ ஜுவல்லரி. பழைய நகைகளை கொடுத்து புத்தம் புதிய டிசைன்களில் புதிய நகைகளை பெற்றிடவும், நகை திருத்த வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிக்கவும், தாலிக்கொடி முதல் ஜொலிக்கும் தங்க நகைகள் வரை உங்கள் அழகிற்கு மேலும் அழகு சேர்க்க ஸ்ரீ ஜுவல்லரியை நாடுங்கள். தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு மூன்று முன்னூற்று அறுபத்தி ஆறு எண்பது பூஜ்ஜியம் ஒன்பது. சுவிட்சர்லாந்தில் வீட்டுக் கடன், வங்கிக் கடன் மற்றும் அனைத்து விதமான காப்புறுதிகள் உட்பட ரியல் எஸ்டேட் மற்றும் தவணை கட்டணத்தில் சோலார் பொருத்தும் சேவையை மேற்கொண்டு வரும் V T S Finance நிறுவனத்தினர் தனது சேவையை தாயகத்திலும் காற்பதிக்கின்றனர். இனிமேல் இலங்கையில் சொத்துக்களை வாங்க விரும்புகிறவர்கள் சுவிஸில் இருந்தே வாங்க முடியும். V T S Finance சுவிட்சர்லாந்தில் அங்கீகரிக்கப்பட்ட முகவர், உங்கள் நம்பிக்கையின் பங்காளி.
ஆல் ஏரியாவிலையும் ஐயா கில்லிடா.
தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் ஃப்ரீபர்க் கண்டோனில் சனிக்கிழமை ஒரு சோகமான சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணியளவில் ஃப்ரீபர்க் கிவிசி பகுதியில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் முப்பது வயதுடைய பெண் மற்றும் அவரது ஆறு வாரமான பச்சிளம் குழந்தை இருவரும் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக அவரது நாற்பத்தி மூன்று வயது கணவரான பல்கேரிய பிரஜி சம்பவ இடத்திலே கைது செய்யப்பட்டுள்ளார். போலீசாரின் தகவலின்படி பெண்ணும் குழந்தையும் பலமுறை கத்தியால் குத்தி கொல்லப்பட்டுள்ளனர். அந்த நபர் தன் மனைவியை தாக்கிய பின் தனது குழந்தையின் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளார். பின்னர் தானும் தற்கொலைக்கு முயன்று சிறு அளவில் காயமடைந்துள்ளார். அவரை போலீசார் உடனடியாக மருத்துவமனைக்கு அனுப்பியுள்ளனர். தற்போது காவல்துறையின் கண்காணிப்பில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த பயங்கர சம்பவம் தொடர்பாக ஃப்ரீபர்க் மாநில அரசு துறையினர் கொலை அல்லது திட்டமிட்ட கொலை என்ற குற்றச்சாட்டின் கீழ் விசாரணையை தொடங்கியுள்ளனர். குற்றம் செய்ததாக சந்தேகிக்கப்படும் நபர் போலீசாரிடம் தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளதாகவும் அவரை விசாரணை காவலில் வைத்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
சுவிட்சர்லாந்து முழுவதும் கடந்த சில நாட்களில் கடும் வெப்பம் நிலவியிருந்த நிலையில் இப்போது வானிலை சிறிது மாறி சில நாட்களுக்கு குளிர்ந்த மற்றும் ஈரப்பதமான சூழ்நிலை காணப்படுகிறது. குறிப்பாக திங்கள் மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் சில பகுதிகளில் மழையுடனும் மேகமூட்டத்துடனும் குளிர்ச்சியான காலநிலை அனுபவிக்கப்பட்டது. வெப்பநிலை பதினேழு பாகை செல்சியஸ் முதல் இருபது பாகை செல்சியஸ் வரை குறைந்தது. வானிலை ஆய்வு கண்காணிப்பு மையமான எஸ் ஆர் எஃப் மீட்ரோ வழங்கும் தகவலின்படி வியாழக்கிழமை ஜூலை பத்தாம் தேதி முதல் மீண்டும் கோடைக்கால வெப்பம் திரும்பத் தொடங்கும். வானம் பெரும்பாலும் சூரிய ஒளியோடு தெளிவாக இருக்கும். வெப்பநிலை தினசரி உயரத் தொடங்கும். வியாழக்கிழமை இருபத்தைந்து பாகை செல்சியஸ், வெள்ளிக்கிழமை இருபத்தி ஏழு பாகை செல்சியஸ் மற்றும் ஞாயிறன்று முப்பது பாகை செல்சியஸ் வரை உயரும் என கணிக்கப்படுகிறது. மழை வாய்ப்பு குறைவாகவே இருக்கும். ஞாயிறன்று மட்டும் மிதமான மழை சூழ்நிலை உருவாகக்கூடும். ஆனால் பெரும்பாலான நாட்களில் வறண்ட சூழ்நிலை நீடிக்கும். இரவு பொழுதுகளில் வெப்பநிலை உயரவிருப்பதால் வெப்பச்சுமை அதிகமாக உணரப்படும். குடிநீர், தலைக்கவசம், சன்ஸ்கிரீன் மற்றும் குளிர்ச்சியான உடைகள் ஆகியவை அவசியம் என்று அறிவுறுத்தப்படுகிறது. குழந்தைகள், வயதானவர்கள் மற்றும் நீண்ட நேரம் வெளியில் வேலை செய்பவர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. சிறந்த சுற்றுலா மற்றும் வெளிநடவடிக்கைகளை மேற்கொள்ள வார இறுதியில் உகந்த காலநிலை அமையும் என்றும் ஏரிகளில் குளிக்க, சவாரி செய்ய அல்லது குடும்பத்துடன் வெளியே செல்ல திட்டமிட இதுவே சிறந்த நேரமாக இருக்கும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இத்தாலியின் வடபகுதியில் அமைந்துள்ள லூயினோ நகரில் சுவிட்சர்லாந்தைச் சேர்ந்த ஒரு ஐம்பத்தி ஏழு வயதுடைய நபர் அவரது இருபத்தைந்து வயதுடைய மகனால் கத்தியால் குத்தப்பட்டு கொல்லப்பட்டுள்ளார். இந்த துயரமான சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் வியா விட்டோரியோ வெனேட்டோ என்ற தெருவில் இடம்பெற்றுள்ளது. இந்த தகவலை அன்சா என்னும் இத்தாலிய செய்தி நிறுவனம் போலீசாரின் தகவல்களை மேற்கோளாக கொண்டு வெளியிட்டுள்ளது. லுகானோவில் வசித்து வந்த இந்த சுவிஸ் நபர் அவரது முன்னாள் மனைவி மற்றும் இரண்டு மகன்களோடு குடும்ப சந்திப்புக்காக லுயினோவுக்கு வந்திருந்தார். முன்னாள் மனைவி ஐம்பத்தெட்டு வயதுடைய சட்டத்துறை நிபுணராவார். இந்த சந்திப்பின் போது தந்தை மற்றும் மகனுக்கிடையே கடுமையான வாய்த்தகராறு ஏற்பட்டுள்ளது. கோபத்தில் இருந்தார் என நம்பப்படும் மகன் வீட்டிலிருந்த ஒரு சமையலறை கத்தியை கொண்டு தந்தையை குத்தியுள்ளார். காயம் கடுமையாக இருந்ததால் தந்தை உயிரிழந்துள்ளார். அத்தோடு இரண்டாவது மகன் தந்தையை காப்பாற்ற முயன்றும் இரு சகோதரர்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சம்பவத்தை நேரில் பார்த்த தாயார் அதிர்ச்சியில் சிக்க உடனடியாக மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். சந்தேக நபர் சம்பவத்துக்கு பிறகு சில நூறு மீட்டர் தூரத்தில் இருந்து போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். தற்போது அவர் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. தாய் மற்றும் சகோதரர் ஆகிய இருவரும் சாட்சிகளாக போலீசாரால் விரைவில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட உள்ளனர். இந்த சாட்சிகள் மூலம் குடும்பத்தில் ஏற்பட்ட தகராறு ஏன் இவ்வளவு மோசமாக மாறியது என்பது குறித்து முக்கிய தகவல்கள் கிடைக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்து தூதரகம் ஈரானின் தலைநகரான தெஹ்ரானில் ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் திறக்கப்பட்டுள்ளது. இது ஈரான் மற்றும் அமெரிக்க அரசுகளோடு இணைந்து மேற்கொண்ட விரிவான அபாய மதிப்பீட்டுக்கும் பாதுகாப்பு நிலவரத்துக்குமான கவனத்துக்கு பிறகு எடுக்கப்பட்ட முக்கிய முடிவாகும். இருப்பினும் இப்போது தூதரகத்தில் விசா மற்றும் குடியரசு சேவைகள் இன்னும் ஆரம்பிக்கப்படவில்லை. ஜூன் இருபதாம் தேதி ஈரான் இஸ்ரேலுடையான அதிகரித்த மோதல்களை எதிரொலிக்கும் வகையில் பாதுகாப்பு காரணங்களுக்காக தூதரகம் தற்காலிகமாக மூடப்பட்டு அனைத்து பணியாளர்களும் விலகியிருந்தனர். அதே நேரத்தில் இஸ்ரேலில் உள்ள சுவிஸ் தூதரகம் இயங்குவதாக தெரிவிக்கப்பட்டது. சுவிட்சர்லாந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது முதல் அமெரிக்காவின் பாதுகாப்பு பிரதிநிதியாக ஈரானில் செயல்பட்டு வருகிறது. அதாவது அமெரிக்காவுக்கு ஈரானோடு நேரடியாக உறவில்லாததால் அதற்கான அனைத்து குடியுரிமை மற்றும் அது தொடர்பான சேவைகளை சுவிஸ் தூதரகம் மூலம் வழிநடத்துகிறது. இந்த தூதரகம் மீண்டும் திறக்கப்பட்டதன் மூலம் இந்த பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்து வெளிவிவகாரத்துறை ஈரான் மற்றும் சுவிட்சர்லாந்துடையான நிலவரத்தை மிக கவனமாக கண்காணித்து வருவதாகவும் அனைத்து தரப்புகளும் உடனடியாக பேச்சுவார்த்தைகளுக்கு திரும்ப வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியுள்ளது. மேலும் ஜெனீவா நகரம் சர்வதேச பேச்சுவார்த்தைகளுக்கான முக்கிய இடமாக தொடர்ந்து காத்திருப்பதாகவும் அறிவித்துள்ளது. அதே சமயம் பயணிகள் ஈரானுக்கு செல்லுவதிலிருந்து தற்காலிகமாக தடை செய்வது நல்லதென்று சுவிட்சர்லாந்து அரசு பரிந்துரைக்கிறது. பாசலில் ஞாயிற்றுக்கிழமை மாலை ஓர் அதிர்ச்சிகரமான துப்பாக்கிச் சூட்டுச் சம்பவம் நடைபெற்றுள்ளது. நாற்பத்தி ஏழு வயதான ஒரு சுவிஸ் நபர் அவரது குடும்பத்தோடு நடைப்பயணமாக சென்றபோது அடையாளம் தெரியாத ஒருவர் திடீரென அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்துள்ளார். இந்த சம்பவம் காலை ஐந்து மணிக்கு அருகிலுள்ள சென்ட் ஜோனாஸ் ரிங் பகுதியில் நடைபெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் விழிப்போடு இருந்ததால் உடனடியாக பாசல் ஸ்டாட் மீட்பு மருத்துவ குழுவினர் அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். தற்போது அவர் மருத்துவ கண்காணிப்பில் உள்ளார். சம்பவத்தை தொடர்ந்து பாசல் ஸ்டாட் மாநில காவல்துறை விரைந்து விசாரணை மற்றும் குற்றவாளியை தேடும் பணிகளை ஆரம்பித்தாலும் தற்போது வரை குற்றவாளி பிடிபடவில்லை என்று கூறப்படுகிறது. மாநில குற்றவியல் விசாரணை பிரிவின் ஆரம்பகட்ட தகவலின்படி குற்றவாளி துப்பாக்கி வைத்து தாக்கியதும் ஓர் இருண்ட நிற இ ட்ரோட்டினெட்டில் கிளிங்கல்பெக் வீதி திசையில் தப்பிச் சென்றுள்ளார். குற்றத்துக்கான காரணம் மற்றும் சூழ்நிலை பற்றி இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இது தற்போது தீவிர விசாரணையில் உள்ளது. காவல்துறையினர் சந்தேகத்தின் கீழ் ஒருவரை தேடி வருகின்றனர். அவருடைய வயது இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தைந்து ஆக இருக்கக்கூடும் என்றும் நடுத்தர நீளமான இருண்ட பழுப்பு நிற முடி மற்றும் குறுகிய தாடியோடு இருப்பவர் எனவும் அவர் வெள்ளை டி ஷர்ட், கருப்பு ஜெர்சி பாணி கால் சட்டை, கருப்பு ஷூ மற்றும் கருப்பு ஃபேஸ்கப் அணிந்திருந்தார் என்றும் சம்பவத்தின் போது அவர் ஒரு இருண்ட நிற மின் ஸ்கூட்டரில் பயணித்துள்ளார் என்றும் கூறப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் பாசல்ஸ்டாட் மாநில குற்றப்பிரிவுக்கு பூஜ்ஜியம் அறுபத்து ஒன்று இருநூற்று அறுபத்தி ஏழு எழுபத்து ஒன்று பதினொன்று என்ற தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும் அல்லது அருகிலுள்ள காவல் நிலையத்தில் தொடர்பு கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். இந்த தாக்குதல் சம்பவம் பாசல் நகர மக்களுக்கு அதிர்ச்சியையும் அச்சத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. பாதுகாப்பு மீதான நம்பிக்கையை மீட்டெடுக்க காவல்துறையினர் தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
சுழியம் எழுபத்தொன்பது நூற்று ஆறு சுழியம் ஆறு சுழியம் ஆறு அல்லது சுழியம் நாற்பத்தி நான்கு அறுநூற்று அறுபத்தாறு சுழியம் ஏழு சுழியம் ஏழு.
சுவிட்சர்லாந்தில் புதிதாக ஒரு வணிகத்தை ஆரம்பிக்க காத்திருக்கிறீர்களா? யாரிடம் சென்று ஆலோசனை பெறுவது என்ற தயக்கமா? அப்படியாயின் கவலையை விடுங்கள், நாம் இருக்கிறோம். புதிய நிறுவனத்தை பதிவு செய்தல், நிறுவன கணக்காய்வுகளை மேற்கொள்ளுதல் முதல் உங்கள் வணிகத்திற்கான சிறந்த சட்ட ஆலோசனைகளையும் வழங்குகிறோம். அது மாத்திரமன்றி வரி விதிப்பு மற்றும் ஊதிய நிர்வாகம் போன்ற அனைத்து சேவைகளுக்கும் சிறந்த சேவையாற்றும் ஒரே தமிழர் நிறுவனம் பி ஆர் த்ரோய்ஹேண்ட் ஜிஎம்பிஎச் மட்டுமே.
ஸ்கை ஆட்டோ ஆகே. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம். நீங்கள் விரும்பும் வாகனம் எந்த இடத்தில் எங்கு இருந்தாலும் குறைந்த வட்டி வீதம் மற்றும் சிறந்த காப்புறுதியோடு உங்கள் விருப்பத்திற்கேற்ப உங்களிடம் கையளிக்கப்படும். உங்கள் பொன்னான நேரத்தை நாம் மிச்சப்படுத்துகின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு இப்பொழுதே அழையுங்கள். சுழியம் மூன்று ஒன்று ஒன்பது மூன்று சுழியம் ஏழு சுழியம் எட்டு சுழியம்.
சுவிட்சர்லாந்தில் கடன் சுமையால் சிக்கிய நபர்களுக்கான புதிய நம்பிக்கைக்குரிய நிதி மீட்பு திட்டம் ஒன்றை சமீபத்தில் மத்திய அரசின் பரிந்துரையோடு தேசிய சபையின் சட்டவியல் குழு ஆதரித்துள்ளது. இந்த புதிய கூட்டாட்சி மசோதாவின் நோக்கம் கடன் சுமையின் காரணமாக உருவாகும் சமூக மற்றும் பொருளாதார சிக்கல்களை குறைக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் கடன் சுமை அதிகமாக உள்ள நபர்கள் தங்கள் கடன்களை சீரமைக்கும் நோக்கத்தில் புதிய உடன்படிக்கையில் நுழைய முடியும். இதில் அவர்கள் சில கடன்களை விலக்கி மீதமுள்ள கடன்களை கட்டுப்பாட்டோடு செலுத்த முடியும். ஆனால் இதற்கு அவர்களின் பெரும்பான்மையான கடனளிப்பாளர்கள் ஒப்புதல் தர வேண்டும். அத்தோடு ஒரு நீதிபதி அதனை சட்டப்படி உறுதி செய்ய வேண்டும். இந்த முறையை நடைமுறைப்படுத்தும் உடன்படிக்கை ஒரு முறை நீதிமன்றத்தில் உறுதி செய்யப்பட்டால் ஒப்புக்கொள்ளாத கடனளிப்பாளர்களுக்கும் கட்டாயம் அமுலாகும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இதுவே இந்த மசோதாவின் முக்கிய அம்சமாகும். மேலும் கடனாளிகள் குறைந்தது மூன்று வருடங்கள் தங்களது வாழ்வுக்கு தேவையான குறைந்தபட்ச வருமானத்தை தவிர அனைத்து கூடுதல் சொத்துக்களையும் கடனளிப்பாளர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என கூட்டாட்சி அரசு திட்டமிட்டுள்ளது. இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தால் பல்வேறு வகையான கடன்களில் சிக்கியுள்ள தனிநபர்கள் சட்ட ரீதியான வழியில் மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பை பெறுவர். இது அவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதோடு நிதிச்சுமையால் ஏற்படும் சமூக பிரச்சினைகளையும் குறைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெனீவா நகரம் மற்றும் மாநிலம் முழுவதும் தற்போது சாலைகள் புதுப்பிப்பு மற்றும் பராமரிப்பு பணிகளால் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக நகரத்தில் வாகனங்களை நிறுத்த பயணிகள் பலருக்கும் பார்க்கிங் இடங்கள் கிடைப்பது மிகவும் கடினமாக உள்ளது. இந்த சிக்கலை சமாளிக்க ஜெனீவா பார்க்கிங் அறக்கட்டளை ஒரு முக்கிய முடிவை எடுத்துள்ளது. பிரான்ஸ் நாட்டின் எல்லையிலுள்ள ஃபெர்னி வால்டர் பகுதியில் சுமார் நூற்று முப்பது புதிய பார்க் அண்ட் ரைட் பார்க்கிங் இடங்கள் ஜெனீவா மக்களுக்கு வழங்கப்படுகின்றன. இந்த புதிய வசதி மூலம் மக்கள் பிரான்ஸ் எல்லைக்கு பக்கத்தில் தங்கள் வாகனங்களை பாதுகாப்பாக நிறுத்தி பின்னர் பஸ், டிராம் அல்லது மெட்ரோ வழியாக ஜெனீவா நகருக்குள் பயணிக்க முடியும். இந்த திட்டம் குறித்து மாநில அமைச்சர் பியர் மாடெட் கூறுகையில், நகரத்தின் போக்குவரத்து சுமையை குறைக்க இந்த திட்டம் பயனளிக்கும். ஃபெர்னி வால்டர் பகுதியில் பார்க் அண்ட் ரைட் வசதி மூலம் ஜெனீவா மக்கள் எளிதாக நகருக்குள் போக முடியும் என்றார். இது ஒரு சர்வதேச ஒத்துழைப்பு மூலம் உருவான முக்கிய மாற்றமாகவும் எதிர்காலத்தில் மேலும் பார்க்கிங் இடங்களும் சேர்க்கப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெனீவாவில் கஃபேக்கள் மற்றும் உணவகங்கள் சுகாதார பரிசோதனையில் தோல்வியடையும் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சுகாதார ஆய்வுகள் கடந்த ஆண்டு பத்தொன்பது உணவகங்களுக்கு மூடுகை உத்தரவை பிறப்பித்தன. இது கடந்த ஆண்டுகளில் மிக உயர்ந்த அளவாகும். அதிகாரிகள் பெரும்பாலான உணவகங்கள் விதிமுறைகளை கடைபிடித்து பணியாற்றுகின்றன என்று தெரிவித்தாலும் குறைந்தபட்சமாக சில இடங்களில் முக்கியமான சுகாதார விதிகள் மீறப்படுவதையும் கண்டறிந்துள்ளனர். பரிசோதனைகள் சீராக நடைபெறும் வேளை பொதுமக்களின் புகார்கள் வந்தால் அவற்றையும் விரைவாக சோதனை செய்து தகுதியற்ற உணவகங்களை கண்டறிவதாக கூறப்படுகிறது. பரிசோதனையில் அதிகம் காணப்படும் தவறுகள் உணவுப் பொருட்களின் லேபிள் செய்தல், வேக வைத்த உணவுகளின் பாதுகாப்பு மற்றும் சரியான முறையில் சேமிப்பு ஆகியவை அடங்கும். குறிப்பாக அரிசி மற்றும் மற்ற வேக வைத்த உணவுகள் இதற்கு அடிக்கடி உட்படுகின்றன. இந்த நிலைமை ஜெனீவா மட்டுமில்லாமல் வால்ட் மற்றும் நியூ ஷாடல் போன்ற பிரெஞ்சு பேசும் கேன்டோன் பகுதிகளிலும் பொதுவாக காணப்படுகிறது. இந்த கேன்டோன்களிலும் உணவகங்களில் சுகாதார விதிகள் மீறப்படும் அளவு அதிகரித்துள்ளதை கண்டுள்ளனர். அதிகாரம் பெறுவோர் உணவக உரிமையாளர்களுக்கு சுகாதார விதிகள் மற்றும் நெறிமுறைகளை கடைபிடிக்க வலியுறுத்தி பொதுமக்கள் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்துகின்றனர். உணவு பாதுகாப்பு குறைவாக இருந்தால் அது மக்கள் ஆரோக்கியத்துக்கு பெரும் ஆபத்தாக அமையும் என்பதால் இது குறித்து நடவடிக்கை கடுமையாக மேற்கொள்ளப்படும். இதன் மூலம் உணவகங்களில் தரமான சுகாதார நிலைமை நிலவுவதோடு மக்களுக்கு பாதுகாப்பான உணவு கிடைப்பதும் உறுதிப்படுத்தப்படும். இதனைத் தொடர்ந்து சுகாதாரத்துறைகள் மற்றும் அரசாங்கம் இதுபோன்ற தவறுகளை முற்றிலும் ஒழிப்பதற்கான முயற்சிகளை பலவீனப்படுத்தாமல் தொடர்ந்தும் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது.
டெசின் கண்டோனில் உள்ள லூகானோ நகரின் கசராடே நதியில் ஞாயிற்றுக்கிழமை காலை ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டது. இதற்கு முன் அந்த நதிக்கரையில் ஒரு பையை கண்டுபிடித்துள்ளதாக போலீசார் தகவல் பெற்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது அருகிலுள்ள நீர்நிலையிலிருந்து குறித்த சடலம் மீட்கப்பட்டு அது அந்த பையின் உரிமையாளரைச் சேர்ந்ததாக இருக்க வாய்ப்புள்ளதென போலீசார் கருதுகின்றனர். டெசின் கண்டோனின் காவல்துறை தெரிவித்ததன்படி இந்த மரணத்தின் பின்னணி மற்றும் நிகழ்வின் துல்லிய காரணங்களை தெளிவுபடுத்தும் நோக்கில் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. மரணம் விபத்தோ அல்லது புற காரணங்களால் ஏற்பட்டதோ எனவும் போலீசார் தொடர்ந்து ஆழமான ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் பொதுமக்களும் போலீசாரின் பணியாளர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான புதிய தகவல்கள் விரைவில் அதிகாரப்பூர்வமாக வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் சுவிட்சர்லாந்தின் நாடாளுமன்றத்தில் திருமணமான ஜோடிகளுக்கான தனிப்பட்ட வரி விதிப்பு முறைக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டது. ஆனால் இதற்குள் இந்த தீர்மானத்துக்கு எதிராக ஒருங்கிணைக்கப்படாத பல கட்சிகளைச் சேர்ந்த குழு ஒன்று மக்கள் வாக்கெடுப்புக்கான முயற்சியை தொடங்கியுள்ளது. இந்த குழுவின் கருத்துப்படி புதிய வரிமுறை பல குடும்பங்களுக்கு, குறிப்பாக ஒரே வருமானத்தில் வாழும் அல்லது வருமான இடைவெளி அதிகமாக உள்ள ஜோடிகளுக்கு அதிக வரிச்சுமை ஏற்படுத்தும். இதனால் மத்தியதர வர்க்கம் அதிகமாக பாதிக்கப்படும் என அவர்கள் கூறுகிறார்கள். உதாரணமாக, ஒரு குடும்பத்தில் ஒரே நபர் முழு நேர வேலை செய்தால் அந்த குடும்பம் எதிர்காலத்தில் அதிக வரி செலுத்த வேண்டிய நிலைக்கு செல்லும். இரண்டு பேரும் வேலை செய்து சமமான வருமானம் பெறும் ஜோடிகளுக்கு இச்சுமை குறைவாக இருக்கும். இந்த சீர்திருத்தம் சமத்துவத்தை ஏற்படுத்துவதற்கு பதிலாக புதிய சமதர்மமற்ற சூழலை உருவாக்கும் என்று எதிர்ப்பாளர்கள் விமர்சிக்கின்றனர். இந்த எதிர்ப்புக்கு ஆதரவு திரட்ட கையெழுத்து சேகரிப்பு தொடங்கப்பட்டுள்ள நிலையில் தேவையான எண்ணிக்கையை முடித்துவிட்டால் இந்த விவகாரம் குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுவிஸ் மக்களே நேரடியாக வாக்களிக்க முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இது போன்ற சுவிட்சர்லாந்து செய்திகளை இருபத்தி நான்கு மணி நேரமும் படித்து தெரிந்து கொள்ள Swiss Tamil twenty four dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.